கல்விசாரா ஊழியர்களின் பணிப்பகிஷ்கரிப்பினால் பேராதனை பல்கலைக்கழகத்தின் கல்வி நடவடிக்கைகளும் ஸ்தம்பிதமடைந்துள்ளன. இணங்கிய மாதாந்த கொடுப்பனவு வழங்கப்படாமை, 15% சம்பளம் குறைக்கப்பட்டமை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளுக்கான தீர்வினை வலியுறுத்தி கல்விசாரா ஊழியர்கள் பணிப்பகிஷ்கரிப்பை மேற்கொண்டு வருகின்றனர்.
இந்த அரசாங்கத்தினால் எமக்கு திணிக்கப்பட்ட இந்த பணி பகிஷ்கரிப்பு 7 வருடங்களுக்கு முதல் நிதியமைச்சுக்கு சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கை மீண்டும் மீண்டும் நிதி அமைச்சுக்கு கமிட்டி ஒன்றை ஏற்படுத்தி சமர்ப்பிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதாவது புறக்கணிக்கப்படுகின்ற இடத்தில் தான் இந்த கமிட்டிக்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. முழு பல்கலைக்கழகங்களும் ஸ்தம்பிதம் அடைந்திருக்கின்ற இந்த அரசாங்கமே காரணம். நன்றி.
இதனிடையே கிராம உத்தியோகத்தர்களின் கோரிக்கைக்கு உரிய பதிலை பெற்றுத்தராவிட்டால் எதிர்காலத்தில் பாரிய தொழிற்சங்க போராட்டத்தினை முன்னெடுக்க உள்ளதாக அகில இலங்கை சுதந்திர கிராம உத்தியோகத்தர்களின் சங்கத்தினர் இன்று தெரிவித்தனர்.
ග්‍රාමීණ නිලධාරී සේවය
கிராம உத்தியோகத்தர்களை அடிமைகளாக்கியே இந்த விடயம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இது அரசியல்வாதிகளின் தவறல்ல. வேண்டுமென்றே எங்களை அடிமைகளாக நியமித்து அவர்கள் விரும்பியபடி கடமைகளை செய்து வைத்த அரசாங்க உயர் அதிகாரிகள் செய்த வேலை. பின்னர் அவர்களிடம் சென்று விசாரித்த போது அனுப்பிய கடிதத்தின் நகலை எங்களிடம் கொடுத்தனர். கலந்துரையாடி இணக்கப்பாட்டிற்கு வந்த சேவை அரசியலமைப்பு அரசு சேவைகள் ஆணைக்குழுவுக்கு அனுப்பப்படவில்லை என அதன் பின்னரே நாம் அறிந்து கொண்டோம். கூடிய விரைவில் சாதகமான பதில் கிடைக்கும் என நம்புகின்றோம். இல்லையெனில் ஜூன் 2ஆம் தேதி முதல் நாம் பாரிய தொழிற்சங்க நடவடிக்கைக்கு செல்ல உள்ளோம்.
තීරණයක් අරගෙන තියෙනවා.
அரசு ஊழியர்களின் பணிப்பகிஷ்கரிப்பு தொடர்பில் ஜனாதிபதியின் தொழிற்சங்க பணிப்பாளர் நாயகம் சமன் ரத்னப்பிரிய கருத்து தெரிவித்தார்.
මේ වෙලාව රට
நாடு வங்குரோத்தடைந்த நிலைமையிலிருந்து மீட்பதற்குரிய காலகட்டத்தில் இவ்வாறான பணி பகிஷ்கரிப்பு நியாயமற்றது என்ற விடயத்தை இங்கு கூற வேண்டியுள்ளது. அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் 2024 ஜனாதிபதி 10,000 ரூபாவினை அதிகரித்திருந்தார். அதேபோன்று சில பிரிவினருக்கு கொடுப்பனவுகள், வருகை கொடுப்பனவுகளும் வழங்கப்பட்டிருந்தன.
ඒ සාධාරණ උපරිමයෙන් ඉෂ්ට කරා.